அதாவது இழிவான பண்பு உடையவர்கள் இருக்காங்கள்ல, மோசமான கெட்ட பண்பு உடையவர்கள், அவங்கள நீங்கள் பகைவர்களாக மாற்றிருங்க. அவங்ககிட்ட நீங்கள் அவங்ககிட்ட இருந்து ஒரு பாதுகாப்பு எப்படி வரும்னா, அது கெட்ட பண்பு உடையவர்கள், நேர்மை இல்லாதவர்கள், ஒழுக்கம் இல்லாதவர்கள் உங்களை சுற்றி இருப்பாங்க. உங்களுடைய நண்பர்கள் இருப்பாங்க, உங்களை சுற்றி இப்போ உங்கள் பக்கத்துலேயே இருப்பாங்க. அவங்களுடைய உறவினர்களில் யாராவது ஒருத்தர் யாராவது அந்த மாதிரி இருப்பாங்க, கெட்ட பண்புடையவர்கள். அப்போ அவங்க குடும்பத்தில் கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்காங்கன்னா அவங்கள நீங்கள் என்ன பண்ணணும்னா பகைச்சிக்கணும், பகைவர்களாக மாற்றி விட வேண்டும். அப்போ அவங்ககிட்டேருந்து உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடச்சிரும். அவங்ககிட்ட வந்து நீங்கள் நல்ல பேர் எடுக்கணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அவங்கள வந்து பகைவர்களாக்கணும். அவங்கள வந்து அவங்ககிட்டேருந்து நீங்கள் கெட்ட பேர் வாங்கணும். அல்லது அவங்க உங்ககிட்ட வந்து அவங்க வந்து கெட்ட பேர் எடுக்கணும். அந்த மாதிரி அவங்கள வந்து பகைவர்களாக்கிடுங்க. அப்போ அதிலேருந்து நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, அந்த கெட்ட பண்புகளிடமிருந்து ஒரு பாதுகாப்பு. நீங்கள் அவங்ககிட்ட வந்து உங்கள் அண்ணன், அவர் அண்ணன் அல்லது சித்தப்பா, தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெட்ட பண்பு உடையவர்களிடம் வந்து நேர்மை இல்லாத ஒருத்தர் உன்னுடைய தாத்தாவோ அப்பாவோ அண்ணனாவோ தம்பியாவோ இருக்காங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவங்க உறவுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் அவங்ககிட்ட பழகிட்டு இருப்பீங்க. பழகிட்டு அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, அவங்ககிட்ட உள்ள கெட்ட பண்பு உங்ககிட்டையும் தொத்திக்கும். ஏன்னா கெட்ட பண்புக்கிட்டேருந்து உங்கள்கிட்ட ஒரு பாதுகாப்பு தேவை. கெட்ட பழக்க வழக்கங்கள்லேருந்து உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தேவை. அது வந்து உங்களை வந்து உங்ககிட்ட வரக்கூடாது. கெட்ட பழக்கம் உங்ககிட்ட வந்து வரக்கூடாது, எந்த வடிவத்திலையும் வரக்கூடாது. உறவினர் என்கிற பெயர்லையோ நண்பர் என்கிற பெயர்லையோ கெட்ட பண்புடையவர்கள் உங்களிடம் வந்து பழகக்கூடாது. அப்படின்னா என்ன பண்ணணும்னா, கெட்ட பண்புடையவர்கள் உங்களுக்கு அருகிலேயோ உங்களுடைய குடும்பத்திலேயோ உங்களுடைய உறவினர் வட்டத்திலேயோ உங்களுடைய நண்பர்களிலேயோ தோழிகளிலேயோ சகோதரிகள் யாராக இருக்காங்கன்னா அவர்களை நீங்கள் பகைவர்களாக்குவதற்கான சந்தர்ப்பங்களை தேட வேண்டும். ஏதாவது ஒரு பகைவர்களாக மாற்றிவிட வேண்டும். பகைமையை வளர்த்து கொள்ள வேண்டும். அதுபோன்றவர்களை பகைத்து கொள்ள வேண்டும். அதுதான் அவர்களிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கிற ஒரு பாதுகாப்பு. அவர்களிடம் உள்ள அந்த கெட்ட பண்புகளிலிருந்து உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு ஈஸியாக கிடைச்சிரும். அதனால் அவங்கள நீங்கள் ஐயோ உறவினர் சொல்லிட்டு எல்லாத்தையும் பழகிட்டு இருக்கக்கூடாது. அதுதான் நாம் செய்கிற மிக தப்பு என்னென்னா, உறவினர்கள்ன்ற பேரில் எல்லாத்தையுமே நம்ம அனுமதிக்கிறோம்ல, அதனால என்ன ஆகும் அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து கெட்ட பண்புகளும் நம்மக்கிட்ட வந்துடும். உறவினர்களிடம் உள்ள கெட்ட பண்பு இருக்காங்களே, கெட்ட பண்புடைய உறவினர்கள் அவங்க நம்மக்கிட்ட பழகும்போது அந்த கெட்ட பண்பு, அவரிடம் உள்ள கெட்ட பண்புனால நம்ம ரொம்ப பாதிக்கப்படுவோம். கெட்ட குணம், நமக்கு கெட்ட குணங்கள் வரும், கெட்ட பண்புகள் வரும், கெட்ட பழக்க வழக்கங்கள் வரும். அதனால் கெட்ட பழக்க வழக்கம் உடையவர்களை நாம் வந்து பகைத்து கொள்ள வேண்டும். அதன் மூலம் நமக்கு கெட்ட பழக்க வழக்கங்களிலிருந்து நமக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். அதனால் கெட்ட பழக்க வழக்கம் இருக்குல்ல, அதை வந்து ஒரு அருவருப்பானது அப்படின்னு நம்ம நினைக்கணும். அதை தான் நமக்கு எதிரி. நமக்கு எதிரி எதுனா கெட்ட பழக்க வழக்கங்கள் தான். கெட்ட பழக்க வழக்கங்கள் உடையவர்கள் தான் நமக்கு எதிரி. அதனால் கெட்ட பழக்க வழக்கங்களிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டுமென்றால் கெட்ட பழக்க வழக்கம் உடையவர்களை நாம் வந்து பகைத்து கொள்ள வேண்டும். அதன் மூலம் நமக்கு ஒரு பாதுகாப்பு. நல்ல பழக்க வழக்கம் உடையவர்களை நாம் பகைத்து கொள்ளக்கூடாது.
அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு. இது அற்புதமான பாதுகாப்பு இருக்குல்ல. இப்போ ஒருத்தர் நேர்மையாக இல்லை, அவர் நம்முடைய உறவினராக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் நம்மக்கிட்ட ஒரு பணமாக ஒரு 5000 ரூபாய் வாங்குறாரு, அல்லது ஒரு 10,000 ரூபாய் நம்மக்கிட்ட கடனாக வாங்குறாரு. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு? அவர் நேர்மை இல்லாதவர். அவர் என்ன பண்ணுறாரு? நமக்கு திருப்பி தர மாட்டார். நம்ம திருப்பி தரலைன்னா திரும்பவும் நம்ம அவங்ககிட்ட வந்து பேசி இதே ஒரு காரணமாக வச்சு அவங்கள நம்ம பகைவர்களாக்கிடணும். அந்த மாதிரி நேர்மை இல்லாத உறவினர்களை நாம் பகைவர்களாக மாற்றிவிட வேண்டும். அந்த மாதிரி நம்மளை நம்ப வச்சு ஏமாற்றிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நம்ம பகைவர்களாக மாற்றிவிட்டால் அதுலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்ன தெரியுமா? அந்த கெட்ட பண்புடைய அந்த உறவினர்களிடம் உள்ள அந்த கெட்ட பழக்க வழக்கங்கள் நம்மக்கிட்ட வராது, கெட்ட பண்புகள் நம்மக்கிட்ட வராது. அது ஒரு பாதுகாப்பு. அந்த பாதுகாப்பை ஏற்படுத்துவதற்காகத்தான் நம்ம அவங்களுக்கு ஒரு 10,000 ரூபாய் கொடுத்து அவங்கள வந்து பகைவர்களாக நாம் மாற்றி விடுகிறோம். அவங்க ஏன்னா திருப்பி தர மாட்டாங்க. திருப்பி தராத போது அவர்கள் நமக்கு பகையாளிகளாக மாறிவிடுவார்கள். கடனாக திருப்பி தர்றேன்னு சொல்லிட்டு தான் வாங்குறாங்க, அப்புறம் தரமாட்டேங்கிறாங்க. தரலன்னா நம்மளை ஏமாற்றிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு கோபம் நமக்கு வரணும். அந்த கோபம் அவர்களை நமக்கு பகைவர்களாக நம்ம மாற்றிவிட வேண்டும். அவங்ககிட்ட நம்ம திரும்ப பேசக்கூடாது, எந்த பழக்க வழக்கமும் வச்சுக்கூடாது. அதன் மூலம் நமக்கு வந்து கெட்ட பழக்க வழக்கங்களிலிருந்து ஒரு பாதுகாப்பு கிடைக்கிது. கெட்ட பழக்க வழக்கங்கள் இருந்து கெட்ட பழக்கங்கள் வழக்கங்கிறது மனுஷ வடிவில் தான் சுற்றிகிட்டு இருக்கும். மனுஷங்ககிட்ட தானே கெட்ட பழக்க வழக்கம்லாம் இருக்கும், அதன் வடிவில் தான். அப்போ அந்த மாதிரி மனுஷங்களை நம்ம பகைச்சிக்கும் போது கெட்ட பழக்க வழக்கங்களை நாம் பகைத்து கொள்கிறோம். கெட்ட பழக்க வழக்கங்களை நாம் பகைவர்களாக நினைக்கின்றோம், கருதுகின்றோம். அதன் மூலம் நமக்கு வந்து கெட்ட பழக்க வழக்கங்கள் நம்மை பாதிக்காதவாறு, நமக்குள் ஏற்படாதவாறு நமக்குள் ஒரு பாதுகாப்பு கிடைக்கிறது. கெட்ட பண்புடையவர்களை பகைவர்களாக மாற்றிவிட்டால், கெட்ட பண்புடையவர்கள் உங்கள் உறவினர்களில் இருப்பாங்க, நண்பர்களில் யாராவது இருப்பாங்க, உங்கள் பக்கத்தில் வேலை பார்க்குறாங்க, அவர்களை நீங்கள் பகைவர்களாக மாற்றிவிட்டால் அதுக்கப்புறம் நீங்கள் நிரந்தர பகைவர்களாக மாற்றிவிட வேண்டும். அதுக்காக பகைவர்களாக மாற்றினா சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடாது, எந்த விதத்திலும் தொடர்பு வச்சுக்கூடாது, அமைதியாக விலகிவிட வேண்டும். ஆனால் அதில் ஒரு பகைமை இருக்கணும். நம்ம அவங்ககிட்ட உறவாடவும் கூடாது, சண்டையும் போடக்கூடாது, அமைதியாக விலகிவிட வேண்டும். அந்த மாதிரி ஒரு வழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டால் நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பு என்பது கிடைத்துவிடும். அதனால் பகைமை இனிமே அவர்கள் கெட்ட பண்புடையவர்களை பகைவர்களாக ஏற்படுத்தி அவங்ககிட்ட போய் சண்டை போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போவும் அவங்ககிட்ட இருக்கிற கெட்ட பண்பு நம்மக்கிட்ட வரும். அவங்ககிட்ட பகை, அதாவது அது வந்து அவர்கள் வந்து பகைவர்கள் தான், அவங்களுடைய உறவே வேண்டாம் அப்படிங்கிற வகையில் வெளிப்படையாக நம்ம சண்டையும் போடக்கூடாது, வெளிப்படையாக போய் உறவாடவும் கூடாது. வெளிப்படையாக போய், ஆனால் மனசுக்குள்ளே அது ஒரு தீண்டத்தகாத, அவங்கள ஒரு தீண்டத்தகாதவர்கள் லிஸ்ட்டில் சேர்த்துடணும். கெட்ட பண்புடையவர்கள் தான் தீண்டத்தகாதவர்கள். நீங்கள் கெட்டுப்போன உணவை தொடுவீங்களா? கெட்டுப்போன உணவை சாப்பிடுவீங்களா? சாப்பிட மாட்டீங்க. அப்போ வந்து அதே மாதிரி தான் அந்த கெட்ட பண்புடையவர்கள் இருக்காங்களா, அவங்களாம் கெட்டுப்போன பண்புடையவர்கள், கெட்டுப்போன பழக்க வழக்கத்தை கடைபிடிப்பவர்கள், கெட்டுப்போன பண்புகளை உடையவர்கள். அவர்களிடம் போய் நீங்கள் பழகாதீங்க, உங்களையே கெடுத்துருவாங்க.
உங்களையும் கெடுத்துருவாங்க. அவங்ககிட்ட உறவாடவும் செய்யாதீங்க, அவங்ககிட்ட பகைச்சிக்கவும் செய்யாதீங்க. பகைச்சிக்க கூடாதுன்னா பகைமை, அதாவது சண்டை போடாதீங்கன்னு அர்த்தம். வெளிப்படையாக போய் சண்டையும் போடாதீங்க, வெளிப்படையாக போய் உறவாடவும் செய்யாதீங்க. அமைதியாக விலகி விடுங்கள். அவங்கக்கிட்ட நீங்கள் எப்படி நடந்துக்கணும், அவங்க உங்ககிட்ட நெருங்கியும் வரக்கூடாது, நீங்களும் அவங்ககிட்ட நெருங்கக்கூடாது. எந்த விதத்துலையும் அவங்ககிட்ட நீங்கள் நெருங்க, சண்டை போடுறதுக்காக கூட நீங்கள் அவங்க பக்கத்தில் போகக்கூடாது. சண்டை போடுறதுக்காகவும் உறவாடுவதற்காகவும் அவங்க உங்கள் பக்கத்தில் வரக்கூடாது, நீங்கள் அவங்க பக்கத்தில் போகக்கூடாது. அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த மாதிரி அதற்கான சந்தர்ப்பங்களை எதிர்பார்த்து நீங்கள் அதில் ஒரு அப்போ அப்படித்தான் வந்து மனித வாழ்க்கை நமக்கு பாதுகாப்பானதாக மாறும். கெட்ட பண்புகள் நமக்கு ஏற்படாமல் செய்யும். கெட்ட பழக்கம், யாருடைய மனசும் கோணாமல் இருந்துக்கிட்டு நல்ல பண்புடையவராக நம்ம இருக்க முடியாது. அப்போ யாருடைய மனசும் கோணக்கூடாது, யாருடைய மனசும் புண்படாமல் பழகணும் அப்படின்னு நினச்சா நல்ல கெட்ட பண்புடையவர்களை கூட நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அவங்ககிட்டையும் போயிட்டு பழக ஆரம்பிப்போம். அவங்க ஏதோ ஒரு காரணம் சொல்லிவிட்டு, அவங்க உறவினர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிவிட்டு கெட்ட பண்புடையவரிடம் போய் பழகும்போது என்னாகும் அப்படின்னா அந்த கெட்ட பண்புகள் உங்களையும் தொத்திக்கும். அதனால் கெட்ட பண்புடையவர்களை நெருங்க விடாதீங்க. அதாவது நேர்மை இல்லாதவர், பண விஷயத்தில் நேர்மை இல்லாதவங்க, கெட்ட பண்பு உடையவர், நம்பிக்கை துரோகிகள், யாருக்கும் உண்மையாக இல்லாதவங்க, ஒழுக்கம் இல்லாதவர்கள், அவர்களெல்லாம் உங்கள் கிட்டே நெருங்க விடாதீங்க.